Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த சீத்தாப்பழத்தில் இது நடுவில் இருக்க சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா கோல்டன் சீத்தா. இது நம்ம கிராப்டடு தொட்டியில் வச்ச காய். இதையும் நான் பறிச்சுட்டேன்னா மழைக்கு வந்து சீத்தா காயை பறிக்கலைன்னா ஒரு மாதிரி இனிப்பு இருக்காது பழம். அதனால தான் இப்போ இன்றைக்கி நான் என்ன ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன்னா, இந்த சீத்தாக்காயை நம்ம பறித்து பழுக்க வைக்கும்போது ஒரே மாவு பூச்சாக இருக்கும். ஸோ அந்த பூச்சோடு சாப்பிட நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கழுவுனாலும் இது போகாது, ஓகேவா? அதனால் இப்போ நான் இதுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம இந்த சீத்தாக்காயை பறிச்சிட்டு வந்து டேப்பை குழாவை திறந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்துகிட்டே இருக்கும்போது இந்த பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷை வச்சு அந்த காயை சுற்றிலும் எங்கெங்கெல்லாம் மாவு பூச்சி இருக்கோ அதெல்லாம் தேய்ச்சி தண்ணியை திறந்து விட்டே அதை தேய்ச்சி கழுவுனீங்கன்னா அந்த மாவு பூச்சி எல்லாமே போயிடுங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல காஞ்ச துணியை வச்சு இந்த சீத்தா காய்ங்களெல்லாம் அதில் போட்டுட்டு ஈரம் காஞ்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பழுக்க வைக்கலாம். வைக்கோல் போட்டோ இல்லை சும்மா பேப்பர் போட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி வைக்கலாம். அப்படி மூடி வச்சிங்கன்னா சீத்தாக்காய் பழுத்துரும். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வெள்ளை பூச்சியுமே இதில் போயிருச்சு. இப்போ ஈரம் கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம எடுத்து இதை பழுக்க வைக்கலாம். நான் ஆல்ரெடி போன முந்தின நாள் 2 நாளைக்கு முன்னாடி பறித்ததை வச்சு இதை கழுவி இந்த மாதிரி தான் துணி போட்டு ஒரு பாத்திரத்துக்குள்ளே நான் காற்று போகாமல் மூடி வச்சேங்க. ஒரு மரத்தில் இருந்தால் கூட பழுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. ஆனால் இப்படி நல்லா விளைஞ்ச காயை பறித்து வச்சிங்கன்னா 2 நாளில் பழுத்துருங்க. ஸோ அப்படி இது பழுச்சதான் ஒரு 5 பழத்துக்கிட்ட பழுத்துருச்சு. ஸோ அதை எடுத்துட்டு நாளைக்கு வச்சேன்னா இது எல்லாமே பழுத்துரும். அதுக்கப்புறமா இப்போ பறித்து கழுவி வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதுக்குள்ளே போட்டு மூடி வச்சுருவேன். மொத்தமாக நம்ம எல்லாம் ஒன்றா மூடும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு நிறைய பழம் ஒரே நாளில் பழுத்துரும். அப்புறம் நிறைய பழம் நம்ம சாப்பிட்டோன்னா சீதளம் கோத்துரும், ஜலதோஷம் வந்துடும். அதனால் சீத்தாப்பழம் அளவோடு தான் சாப்பிட்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். Have a nice day.